அள்ளித்தரும் பிள்ளையாரை கும்பிடுவோமே, அந்த ஆனைமுகன் திருவடிகள் நம்பிடுவோமே. அள்ளித்தரும் பிள்ளையாரை கும்பிடுவோமே, அந்த ஆனைமுகன் திருவடிகள் நம்பிடுவோமே. கள்ளமில்லா உள்ளத்தோடு வாழ்ந்திருப்போமே, கள்ளமில்லா உள்ளத்தோடு வாழ்ந்திருப்போமே. மூன்று காலத்தையும் ஆள்பவனை சார்ந்திருப்போமே. அள்ளித்தரும் பிள்ளையாரை கும்பிடுவோமே, அந்த ஆனைமுகன் திருவடிகள் நம்பிடுவோமே. ஊர்தோறும் தெருவெல்லாம் வீற்றிருப்பவன், தினம் உழைப்போர்தம் குறைகளையே மாற்றி வைப்பவன். ஊர்தோறும் தெருவெல்லாம் வீற்றிருப்பவன், தினம் உழைப்போர்தம் குறைகளையே மாற்றி வைப்பவன். பார் முழுதும் பல வடிவம் ஏற்றிருப்பவன், பார் முழுதும் பல வடிவம் ஏற்றிருப்பவன். ஆழிப்பைநாக மல்லியானி மூத்த மருமகன், அள்ளித்தரும் பிள்ளையாரை கும்பிடுவோமே, அந்த ஆனைமுகன் திருவடிகள் நம்பிடுவோமே. அன்னை தந்தை தான் நமக்கு உலகம் என்றவன், மந்திர ஆச்சார நியமங்களுக்கு அப்பாற்பட்டவன். அன்னை தந்தை தான் நமக்கு உலகம் என்றவன், மந்திர ஆச்சார நியமங்களுக்கு அப்பாற்பட்டவன். என்ன வைத்து கும்பிட்டாலும் ஏற்றுக்கொள்பவன், என்ன வைத்து கும்பிட்டாலும் ஏற்றுக்கொள்பவன். அரளி எருக்க மாலை அருகம்புள்ளில் எழுந்து நிற்பவன், அள்ளித்தரும் பிள்ளையாரை கும்பிடுவோமே, அந்த ஆனைமுகன் திருவடிகள் நம்பிடுவோமே. அந்த ஆனைமுகன் திருவடிகள் நம்பிடுவோமே. கள்ளமில்லா உள்ளத்தோடு வாழ்ந்திருப்போமே, மூன்று காலத்தையும் ஆள்பவனை சார்ந்திருப்போமே. அள்ளித்தரும் பிள்ளையாரை கும்பிடுவோமே, அந்த ஆனைமுகன் திருவடிகள் நம்பிடுவோமே. அந்த ஆனைமுகன் திருவடிகள் நம்பிடுவோமே.